என்னென்னு தான் சோமஸ் பூரி செஞ்சாலும் உள்ளே வந்து சாஃப்டாக வரமாட்டேங்குது. முட்டை தயிர் எதுவுமே சேர்க்காம வெட்டு கேக் இவ்வளோ வெடிப்பாக வருமா? ஆனால் இவ்வளவு நாள் இது தெரியாமல் போச்சே. இவ்வளவு ஹெல்த்தியான ஃபுட்டை இவ்வளவு நாள் என்னோட வீட்டில் உள்ளவங்களுக்கு செஞ்சு கொடுக்கலையே அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. வெறும் 30 ரூபா உளுந்தில் 100 ஜாங்கிரி செய்ய முடியும் அப்படின்னா கண்டிப்பாக யாருக்குமே நம்பிக்கை வராது. இந்த மினி ஜாங்கிரி செய்கிறதுக்கு ரொம்ப டைம் எடுக்காது, ரொம்பவே சிம்பிளாக செஞ்சிடலாம், எல்லாராலையுமே செஞ்சிட முடியும். ஜாங்கிரியெல்லாம் எனக்கு புளியவே தெரியாதுங்க அப்படின்னு சொல்கிற நீங்கள் கூட செஞ்சிருவீங்க. Welcome to salha's kitchen. வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ நான் செய்கிறதுக்காக 100 கிராம் அளவுக்கு உளுந்து எடுத்திருக்கேன். இதை வந்து 2-3 தண்ணியில் நல்லா நம்ம அலசி எடுத்துக்கலாம். அலசி எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறமா நல்லா மூழ்கிற அளவு தண்ணியை ஊற்றிக்கோங்க. இந்த உளுந்து வந்து நான் ஒரு 1.5 மணி நேரத்துக்கு ஊற வச்சுருந்தேன். ரொம்ப நேரம்லாம் ஊற வைக்க வேண்டாம். இந்த டைம் நமக்கு சரியான அளவாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா ஊறிடுச்சு. தண்ணியை நான் வந்து வடித்து எடுத்துட்டு அதுக்கப்புறமா இதை வந்து நம்ம ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இப்போ உளுந்து எல்லாத்தையுமே தண்ணி இல்லாமல் தண்ணியை நல்லா வடித்து எடுத்ததுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். மாற்றிட்டு 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் தண்ணியை சேர்த்துட்டு இதை வந்து மிக்சியில் வச்சு நல்லா இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. விட்டு விட்டு அரைங்க, சூடு வந்துடக்கூடாது. இந்த அளவுக்கு பாருங்கள், கொஞ்சம் கெட்டியாகவே தான் இருக்குது. இன்னும் கொஞ்சம் அரைப்படலை. இன்னொரு 3 டேபிள் ஸ்பூன் தண்ணி ஊற்றி நல்லா நம்ம நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா திக்காக இருக்கணும் மாவு, உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும், நல்லா நைஸாகவும் இருக்கணும். இப்போ இது எல்லாத்தையுமே நான் வந்து ஒரு பவுலுக்கு மாற்றி எடுத்துக்கிறேன். நிறைய பேருக்கு ஃபுட் கலர் யூஸ் பண்ணுறது பிடிக்காது. ஸோ அப்படி வேணான்னு நினைக்கிறவங்க பீட்ரூட்டை வந்து நல்லா நீங்கள் துருவி எடுத்துட்டு அதை வந்து புழிஞ்சிட்டு சாறு எடுத்து சேர்த்துக்கிட்டிங்க அப்படின்னா பிங்க் கலரில் நமக்கு ஜாங்கிரி ரெடி ஆயிரும். நான் வந்து 2 பிஞ்ச் அளவு ஃபுட் கலர் சேர்த்துக்கிட்டேன். ஃபுட் கலர் வேணாம் அப்படின்றவங்க முற்றிலுமே அவாய்ட் பண்ணிக்கோங்க. இது கூடவே 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு, 1 பிஞ்ச் அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்தா தான் நமக்கு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து விடுங்க. தண்ணி எதுவுமே சேர்த்துறாதீங்க. ஒரே சைடுக்கு நல்லா சுற்றி சுற்றி கலந்து விடணும். இந்த அளவுக்கு நல்லா திக்னஸ் இருக்கணும். கரண்டியில் எடுத்து நம்ம திருப்பி போடும்போது எந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள், அந்த மாதிரி. இப்போ அது ஓரமாக இருக்கட்டும். இன்னொரு கடாய் ஒன்றை அடுப்பில் வச்சுட்டு 1.5 கப் அளவு சுகர் எடுத்துக்கோங்க. அதில் 1 கப் அளவு தண்ணி, வாசத்துக்காக ஏலக்காய். இப்போ நம்ம அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு இது எல்லாமே நல்லா கொதிச்சு வரட்டும். இந்த அளவுக்கு ஒரு 5 நிமிஷம் கொதிச்சு வந்துச்சு அப்படின்னா ஒரு கம்பி பதம் நமக்கு சரியான அளவுக்கு வந்துடும். இப்போ இதை எடுத்து ஓரமாக இன்னொரு அடுப்பில் நான் வச்சுக்கிறேன். அது கொஞ்சம் வெது வெதுப்பாகவே இருக்கட்டும். இப்போ ஆல்ரெடி நம்ம மாவு ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இந்த மாதிரி ஒரு பைப்பிங் கவர் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா பால் பாக்கெட், ஆயில் பாக்கெட் அப்படின்னு எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ அதை வந்து ஒரு டம்ளருக்குள்ளே விட்டதுக்கப்புறமா இதுக்குள்ளே மாவு எடுத்து நல்லா ரொப்பிக்கலாம். இந்த மாதிரி பைப்பிங் கவர் எல்லா எசன்ஸ் கடைகள்லையுமே கிடைக்கும். இது ஒரு கவர் வந்து நமக்கு 2 ரூபா ஆகுது. புளியறதுக்கும் நமக்கு யூஸ் பண்ணுறதுக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம இது எல்லாத்தையும் மேலே சேர்த்துட்டு முத தடவை புளியறீங்க அப்படின்னா உங்களுக்கு கையை வந்து அழுத்தி பிடிச்சி புளிய முடியாது. இந்த மாதிரி ஒரு ரப்பர் பேண்ட் எடுத்து இந்த மாதிரி போட்டுக்கோங்க.
இந்த மாதிரி போட்டதுக்கப்புறமா சின்னதாக நம்ம கட் பண்ணி விட்டுக்கலாம். ரொம்பலாம் பெருசாக வேண்டாம். மினி ஜாங்கிரிக்கு எந்த அளவுக்கு இருக்கணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் இந்த மாதிரி கட் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ ஆயில் வந்து நல்லா ஹீட் பண்ணிட்டேன். ரொம்பவும் சூடாக இருக்கக்கூடாது, ரொம்பவும் சூடு இல்லாமலும் இருக்கக்கூடாது. இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ எல்லாத்தையுமே விரும்பிய ஷேப்பில் இந்த மாதிரி நீங்கள் புழிஞ்சு விட்டால் போதும். ஜாங்கிரி மாதிரி நீங்கள் பூ மாதிரி சுற்றணும் அப்படிங்கிற அவசியம் கூட இல்லை. இந்த மாதிரி குட்டி குட்டியாக எல்லாத்தையுமே நீங்கள் பிழிஞ்சு விட்டுட்டு அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுட்டு சலசலப்பு எல்லாமே நல்லா அடங்கினதுக்கப்புறம் லைட்டாக மொறுமொறுன்னு வரும். அந்த டைமில் தான் நம்ம எடுக்கணும். இப்போ சலசலப்பெல்லாம் நல்லா அடங்கிருச்சு. ஜீனி பாகும் கொஞ்சம் வெது வெதுப்பாக சூடாக இருக்குது. இப்போ அதில் எடுத்து போட்டுடலாம். போட்டுட்டு இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு விட்டுருங்க. அடுத்த ரவுண்ட் நம்ம பொரிச்சு எடுக்கிற வரைக்கும் அது ஜீனி பாகுலேயே இருக்கட்டும். இப்போ நம்ம ஆல்ரெடி ஜீனி பாகில் போட்டது வந்து ரெடி ஆயிடுச்சான்னு பார்க்கலாம். சூப்பராக நமக்கு ரெடி ஆயிருச்சு. ஒரு ரவுண்டு பொரிச்சு எடுக்கிறதுக்குள்ளே சூப்பராக இது ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை எடுத்து எல்லாத்தையுமே ஒரு தட்டுக்கு நான் மாற்றிக்கிறேன். இப்போ அடுத்தடுத்து பொரிக்கக்கூடியதை இதே மாதிரி நீங்கள் போட்டு போட்டு எடுத்துருங்க. அவ்வளோதாங்க. அருமையான மினி ஜாங்கிரி, நமக்கு பட்டன் ஜாங்கிரின்னு கூட சொல்லுவாங்க. சூப்பராக நமக்கு ரெடி ஆயிருச்சு. இதை அப்படியே நம்ம உடச்சிட்டு நம்ம எடுத்து பார்த்தோம்னா அவ்வளோ ஜீனிப்பாகு உள்ளே இருக்கும், தேன் மாதிரி இருக்குங்க. கண்டிப்பாக இந்த பட்டன் ஜாங்கிரியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னென்னு தான் சோமஸ் பூரி செஞ்சாலும் உள்ளே வந்து சாஃப்டாக வரமாட்டேங்குது, மேலே நல்லா மொறுமொறுன்னு இருக்க மாட்டேங்குது அப்படின்னு கவலைப்படுறீங்களா? இது போல் ஒரு பக்குவத்தில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே அருமையாக வரும். Welcome to Salha's kitchen. இப்போ நம்ம இது கூட 2 கப் அளவு மைதா மாவு சேர்த்துருக்கேன். 1/4 டீஸ்பூன் உப்பு, 2 டேபிள் ஸ்பூன் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு. இந்த கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்க்கும்போது நல்லா மொறு மொறுன்னு வரும், அதுக்காக சேர்த்துக்கிறேன். ரவை வந்து 2 டேபிள் ஸ்பூன் வரைக்கும் நல்லா சேர்த்துக்கோங்க. வறுத்த ரவை, வறுக்காத ரவை எதுவாக இருந்தாலும் ஓகே. முக்கியமாக இதில் 2 டேபிள் ஸ்பூன் வரைக்கும் நெய் சேர்த்துக்கோங்க. மாவு அதிகமாக எடுத்திங்கன்னா கூட குறைச்சி இது எல்லாமே உங்களுடைய தேவைக்கேற்ப சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுருங்க. சூடான தண்ணி வேண்டாம், நார்மலாக இருக்கக்கூடிய தண்ணி வந்து ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி இது எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி இருக்கணும். சப்பாத்தி மாவு இருக்குல்ல, அந்த பக்குவத்துக்கு இருக்கணும். இப்போ நம்ம இதை மூடி ஓரமாக எடுத்து வச்சிடலாம். ஒரு மிக்சி ஜாரில் 1 கப் அளவு பொட்டுக்கடலை சேர்த்துருக்கேன். அந்த வீடியோ மிஸ் ஆயிருச்சு. 2 கப் அளவு சுகர் சேர்த்துருக்கேன். வாசத்துக்காக ஏலக்காய் சேர்த்துருங்க. பொட்டுக்கடலை ஆல்ரெடி அரைச்சி வச்சுருக்கேன். அது கூடவே சுகரையும் நல்லா இந்த மாதிரி அரைச்சி சேர்த்துக்கோங்க. எந்த கப்பில் மாவு எடுத்தோமோ அதில் 1 கப் அளவு தேங்காய் துருவல் எடுத்து அதையும் நல்லா இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா வறுப்பட்டால் போதும். இப்போ இது கூடவே கருப்பு எள்ளு இல்லைன்னு சொன்னால் கருப்பு ஜீரகம் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வறுத்துட்டு அரைச்சி வச்சுருக்க சுகர், அரைச்சி வச்சுருக்க பொட்டுக்கடலை இது கூட சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. 1 கப் அளவு பொட்டுக்கடலையை நான் தனியாக அரைச்சி சேர்த்துட்டேன். சுகர் கூட சேர்த்து நீங்கள் பொட்டுக்கடலையை அரைச்சிங்க அப்படின்னா அவ்வளோவுக்கு பவுட்ரு ஆகாது. இப்போ அந்த கலவை ஓரமாக இருக்கட்டும். இப்போ நம்ம செஞ்சு வச்சுருக்க மாவை வந்து குட்டி குட்டி பால்ஸாக இந்த மாதிரி எடுத்துக்கலாம்.
இப்போ நான் சப்பாத்தி கட்டையில் வச்சு இந்த மாதிரி திரட்டி எடுத்துக்கிறேன். அடுத்ததாக இதை வந்து நல்லா மெல்லிசாக தேய்ச்சி எடுத்துக்கோங்க. எந்த அளவுக்கு நீங்கள் மெல்லிசாக தேய்க்க முடியுமோ அந்தளவுக்கு. நான் வந்து கொலக்கட்டை அச்சு வச்சுருந்தேன், அதில் போட்டு எடுத்துக்கிறேன். நீங்கள் இல்லை அப்படின்னா இதை வந்து நார்மலாக நீங்கள் ரவுண்டாக இருக்கக்கூடிய ஒரு பாத்திரத்தில் கட் பண்ணி எடுத்துட்டு இது மாதிரி உள்ள தேவையான அளவு நீங்கள் அதிகமாக கூட வச்சுக்கலாம். பொட்டுக்கடலை சுகரெல்லாம் சேர்த்துருக்கோம். நல்லா இந்த மாதிரி உதிரியாக இருக்கணும். இப்போ தண்ணியை தொட்டு லைட்டாக ஓரங்களில் வச்சுட்டு நல்லா அமுக்குனீங்க அப்படின்னா நல்லா ஒட்டிக்கிறோம். இந்த அச்சு வந்து எனக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. இது இல்லாதவங்க நீங்கள் வந்து கையில் செஞ்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ இது எல்லாத்தையும் அப்படியே வந்து லைட்டாக ஓரங்களை இந்த மாதிரி சுருட்டி விட்டோம் அப்படின்னா ரொம்பவே அழகாக இருக்கும் பார்க்கும்போது. ஸோ இது வித்தியாசமாக இருக்கும், நல்லா மொறு மொறுன்னு இருக்கும் கடித்து சாப்பிட்றதுக்கு. ஸோ அதனால் இந்த மாதிரி நான் வந்து சுற்றி விட்டு எல்லாத்தையுமே நான் செஞ்சு எடுத்துக்கிறேன். இப்போ பாருங்கள், எல்லாத்தையும் செஞ்சு எடுத்துட்டேன். அடுப்பை வந்து நல்லா மிதமான ஹீட்டில் வச்சு ஆயில் வந்து நல்லா சூடு ஆனதுக்கப்புறம் அடுப்பு நல்லா சிம்மில் வச்சுருங்க. சிம்மில் வச்சுட்டு ஒன் பை ஒன்னாக இது எல்லாத்தையுமே நம்ம இந்த மாதிரி போட்டு எடுத்துக்கலாம். பார்க்கும்போது உங்களுக்கே தெரியுது, நல்லா உப்பிட்டு வருது பாருங்கள். அவ்வளோ சுவையாக இருந்துச்சு. ஒரு மாதம்லாம் இல்லை, நான் கொஞ்சமாக தான் செஞ்சேன். 2 நாள் வரைக்கும் வச்சு சாப்பிட்டோம். நான் எங்கள் வீட்டு பெருநாள் டைம்லலாம் இந்த மாதிரி நிறைய செஞ்சு வச்சுக்குவாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். குழந்தைங்க ஸ்நாக்ஸ் கேட்டாலும் இந்த மாதிரி நான் வந்து செஞ்சு வச்சு கொடுப்பேன். பாருங்கள், நல்லா கோல்டன் ப்ரௌன் கலருக்கு நல்லா வந்துருச்சு. இந்த மாதிரி டைமில் இது எல்லாத்தையும் நம்ம எடுத்துடலாம். அவ்வளோதாங்க, சுலபமான செய்முறையில் சோமஸ் பூரி நம்ம வீட்டிலையே செஞ்சாச்சு. என்னதான் காசு கொடுத்து ஸ்நாக்ஸ் எல்லாம் நம்ம கடைகளில் வாங்கினாலும் வீட்டில் செஞ்சு கொடுக்குறதுல ஒரு சுகமே தனிதாங்க. நம்ம குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட பார்க்கலாம். பாய்.
அட, இவ்வளவு நாள் இது தெரியாம போச்சே. மேல நல்லா மொறு மொறுன்னு உள்ள நல்லா சாஃப்டான இந்த வெட்டு கேக் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. Welcome to Salha's kitchen. இப்போ நம்ம செய்யறதுக்காக இந்த கப்பில் நான் 2 கப் அளவு மைதா மாவு எடுத்துக்கிறேன். சரியா 3 டேபிள் ஸ்பூன் வரைக்கும் ரவை சேர்த்துக்கலாம். வறுத்த ரவை வறுக்காத ரவை எதுவாக இருந்தாலும் ஓகே. 2 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு, வாசத்துக்காக ஏலக்காய், ஒரு பிஞ்சளவு உப்பு, 1/4 டீஸ்பூனுக்கும் கம்மியான அளவு ஆப்பச்சோடா. இது எல்லாத்தையும் சேர்த்து இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுருங்க. முட்டை எதுவுமே நம்ம சேர்க்க போகிறதில்ல. இதில் வந்து 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் வரைக்கும் நெய் ஊற்றிக்கோங்க. நெய் இல்லை அப்படின்னா இந்த இடத்துல நீங்கள் ஆயில் கூட சேர்த்துக்கலாம், அப்படி இல்லைன்னா பட்டர் கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா சேர்த்ததுக்கப்புறம் கைகளை வச்சு இது எல்லாமே நல்லா கலந்து வர்ற வரைக்கும் இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. 2 கப்புக்கு அரை கப்பளவு சுகரை மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு அதை நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுங்க. பவுட்ரு பண்ணி எடுக்க முடியல அப்படின்னா நல்லா வந்து ஒரு 1/4 கப்பு தண்ணியில் கரைச்சிட்டு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம்.
இப்போ இதையும் சேர்த்து இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி எல்லாமே கலந்து விடணும். இப்போ கலந்து விட்டதுக்கு அப்புறமா சூடு இல்லாத நார்மலாக இருக்கக்கூடிய தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இது எல்லாத்தையுமே நமக்கு ஊற்றிருக்க தண்ணி எனக்கு சரியான அளவாக இருந்துச்சு. எல்லாத்தையுமே நல்லா நான் பிசைஞ்சு விட்டுக்கிறேன். ரவை சேர்த்துருக்கோம் அப்படிங்கிறதுனால இதை கொஞ்சம் வந்து தண்ணியாக இருக்கிற மாதிரி தான் பிசைஞ்சு எடுத்துக்கணும். ரொம்ப கெட்டியாக பிசைஞ்சு வச்சிடக்கூடாது. பார்க்கும்போது எப்படி இருக்குது, நல்லா தண்ணியாக இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு இலக்கமாக இருக்கணும் மாவு. இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா எடுத்து விட்டுட்டு ஒரு மூடியை போட்டு மூடி ஒரு 15 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுட்டேன். ரவை சேர்த்துருக்கிறதுனால தண்ணி நம்ம இலக்கமாக இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா மாவு நல்லா கெட்டியாக இருக்கும். இப்போ இன்னொரு பாத்திரத்தில் கொஞ்சமாக கைகளை வந்து எண்ணெய் எதுவுமே சேர்க்காம தண்ணியை வச்சு நனைச்சிட்டு குட்டி குட்டி பால்ஸாக எடுத்துக்கலாம். எந்த அளவுக்கு உங்களுக்கு டீ கடை கஜடா வந்து உங்களுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. இந்த அளவு எடுத்தீங்க அப்படின்னா நல்லா பொரிஞ்சு வர்றதுக்கும் வேகிற டைமுக்கும் சரியாக இருக்கும். கத்தியை வச்சுட்டு வெட்டிட்டு தான் சில பேர் சேர்ப்பாங்க, அந்த மாதிரி போட வேண்டிய அவசியம் இல்லை. எண்ணெய் வந்து நல்லா சூடு ஆனதும் நல்லா உருண்டை உருண்டையாக இந்த மாதிரி உருட்டி போட்டாலே போதும். உள்ளேருந்து வேக வேக அப்படியே நமக்கு வெடிச்சு வரும். இதுதான் வெடிப்பு கேக்கு. மாவு நல்லா உருண்டையாக உருட்டினதுக்கப்புறம் கத்தியை வச்சு லைட்டாக கோடு போட்டுட்டு போட்டோம்னா தான் இந்த மாதிரி வெடிப்பு வரும் அப்படின்னு நிறைய பேர் நினைப்பீங்க. அப்படியெல்லாம் கிடையாது. நம்ம பிணைஞ்சிருக்க மாவோட பக்குவமும் நம்ம சேர்த்துருக்கக்கூடிய பொருளும் தான். இப்போ நல்லா சிம்மில் வச்சு நல்லா மேலே கலராகவும் உள்ளே நல்லா சாஃப்டாகவும் இருக்கிற மாதிரி சிம்மில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கோங்க. அவ்வளவுதாங்க, அருமையான ஆட்டுக்கால் கேக்கு ரெடி ஆயிருச்சு. இந்த கேக்குக்கு உங்கள் வீடுகளில் என்ன பேர் சொல்லுவீங்க அப்படிங்கிறத வந்து நீங்கள் சொல்லுங்கள். இப்போ நான் இதை வந்து ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். அவ்வளோ உள்ளே வந்து சாஃப்டாக இருந்துச்சுங்க. ஜெனியோட அளவு சூப்பராக இருந்துச்சு. மொறு மொறுன்னு மேலே இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை ஒரு வாரம் வரைக்கும் வச்சு சாப்பிட்லாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கக்கூடிய இந்த ஆட்டுக்கால் கேக்கை கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.
பன்னீர் கொண்டக்கடலை வச்சு வெஜ் ரால் ஃப்ரை எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப சுலபமான முறையில் வெறும் 10 நிமிஷத்தில் ஹெல்த்தியான இந்த உணவு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. Welcome to salha's kitchen. இப்போ நான் செய்கிறதுக்காக ஒரு நாள் முன்னாடியே நல்லா வந்து கொண்டக்கடலையை 8 மணி நேரம் ஊற வச்சதுக்கு அப்புறமா அப்படியே தண்ணியை வடிச்சிட்டு ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சு நல்லா முளைக்கட்டி வந்துருச்சு. நீங்கள் முளைக்கட்டி வந்தால் தான் செய்யணுமான்னு இல்லை, நார்மலாக கூட ஊறினதுக்கு அப்புறமா நீங்கள் செஞ்சிடலாம். அதை வந்து ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கிட்டேன். இப்போ வந்து ஒரு 150 கிராம் அளவுக்கு பன்னீர் எடுத்திருக்கேன். என்னோடய பசங்களுக்கு சுத்தமாக பன்னீர் பிடிக்காது. ஸோ அதனால் நான் இந்த மாதிரி செஞ்சு கொடுப்பேன். அவங்க ரொம்பவே விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. பன்னீர் இதில் சேர்த்துருக்கான்னு கூட அவங்களுக்கு தெரியாது. இப்போ இதையும் மிக்சி ஜாருக்கு சேர்த்துட்டு கரம் மசாலா, மிளகாய்த்தூள், இது கூடவே கடலை மாவு 1 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. தண்ணி வந்து அதிகமாக ஊற்றிட வேண்டாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போது இந்த அளவுக்கு நம்ம நைஸாக அரைச்சிட்டு வந்தாச்சு. இதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம்.
இப்போ இதில் வந்து ரொம்பவே கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் இன்னும் 1 டேபிள் ஸ்பூன் வரைக்கும் நம்ம அரிசி மாவு கடலை மாவு சேர்த்துக்கலாம். மொத்தமாக நான் 2 டேபிள் ஸ்பூன் வரைக்கும் கடலை மாவு சேர்த்துருக்கேன். ஒரு 6 டேபிள் ஸ்பூன் வரைக்கும் அரிசி மாவு சேர்த்துருக்கேன். அதாவது திக்னஸுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அரிசி மாவு கடலை மாவு சேர்த்து இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு இருக்கணும். கையை வந்து இந்த மாதிரி ஒட்டாமல் வரணும். இப்போது சரியான பக்குவமாக இருக்குது. இப்போ இதை வந்து குட்டி குட்டி பால்ஸாக நீங்கள் சீடை ஷேப்பில் கூட செஞ்சு கொடுக்கலாம். நான் இன்றைக்கி இறால் மாதிரி செஞ்சு எடுத்துக்கிறேன். கொஞ்சமாக மாவு எடுத்து இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கோங்க. கத்தியை வச்சு இந்த மாதிரி கோடு போடுறதால வேகிறதுக்கு ரொம்பவே சுலபமாக இருக்கும். அதே நேரத்தில் இதை அப்படியே சுற்றி விட்டுருங்க. இப்போ பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி தெரியுது? ஒரு இறால் மாதிரியே இருக்குல்ல? ஆமாம், டேஸ்ட்டு வந்து ரொம்பவே அருமையாக இருக்கும். பன்னீர் கடலை தான் சேர்த்துருக்கோம். அதனால் இதே போல் மிச்சம் இருக்கக்கூடிய எல்லாத்தையுமே நான் செஞ்சு எடுத்துக்கிறேன் இறால் மாதிரி. இப்படி வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வேறு மாதிரி கூட செஞ்சு எடுத்துக்கலாம். சும்மா நீட்டாக கூட செஞ்சு எடுத்து குழந்தைங்களுக்கு பொரிச்சிட்டு கொடுத்தீங்கன்னா ஸ்நாக்ஸாக சாப்பிட்டுக்குவாங்க. இப்போ இதே போல் நான் எல்லாத்தையுமே செஞ்சு எடுத்துக்கிறேன். இதை வந்து நம்ம செஞ்சுட்டு இப்போ அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுக்கோங்க. ஆயில் வந்து நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் சிம்மில் வச்சு நல்லா இதை வந்து குக் பண்ணணும். உள்ளே மாவெல்லாம் இருக்குல்ல, அதையெல்லாம் நல்லா வெந்து வரணும் அப்படின்னா நல்லா சிம்மில் வைக்கணும். ஹையில் வச்சிட்டோம் அப்படின்னா அது வந்து மேலே வந்து கருகி போயிடும், உள்ளே வந்து வேகாது. சிம்மில் வச்சு குக் பண்ணும்போது நல்லா மொறு மொறுன்னு வரும். எல்லாமே ஒரே கலரில் வரும் நல்லா இந்த மாதிரி. இப்போ சூப்பராக நமக்கு ரெடி ஆயிருச்சு. ஒன்றோட ஒன்று ஒட்டாது. நம்ம பாதி அளவு கூட இதில் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். அதே நேரத்தில் ஆயில் வந்து அதிகமாக குடிக்காது. இப்போ இதே போல் மிச்சம் இருக்கக்கூடிய எல்லாத்தையுமே சேர்த்து நான் பொரித்து எடுத்துக்கிறேன். இப்போ இது கூடவே நீங்கள் லைட்டாக சாட் மசாலா ஆட் பண்ணிவிட்டு கூட சாப்பிடலாம். அப்படி இல்லைன்னா சும்மாவே கூட எடுத்து சாப்பிட்றலாம். இதை வந்து இன்னும் கொஞ்சம் மெலிசாக கூட செஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ இதை செஞ்சுட்டு வெங்காயம் தக்காளி எல்லாம் தொக்கு மாதிரி செஞ்சு இறால் ஃப்ரை பண்ணுவோம்ல, அதே மாதிரி கூட நீங்கள் இதை எல்லாத்தையும் சேர்த்து செய்யலாம். அவ்வளோ அருமையாக இருக்கும். இந்த ஹெல்த்தியான இந்த ஸ்நாக்ஸை கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவோட பார்க்கலாம். அது வரைக்கும் பாய். குழந்தைகளுக்கு இது கொடுத்தா சாப்பிடவே மாட்டாங்க. ஆனால் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, வேணும் வேணும்னு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. பெருநாள் சீசனை கூட நம்ம வீட்டில் இதை செஞ்சுக்கலாம். இப்போ நான் செய்கிறதுக்காக நேந்திரம் பழம் 2 எடுத்திருக்கேன். பொதுவாகவே வீடுகளில் குழந்தைகள்லாம் நேந்திரம் பழத்தை விரும்பி சாப்பிட மாட்டாங்க. ஆனால் குழந்தைகளுக்கு ரொம்பவே பெஸ்ட்டான ஃபுட்டு அப்படின்னா நேந்திரம் பழம் தான் சொல்லணும். நேந்திரம் பழத்தை குட்டி குட்டியாக வெட்டி காய வச்சு பவுட்ரு பண்ணிவிட்டு செர்லாக் மாதிரி கூட அரைச்சி கொடுப்பாங்க. அவ்வளோ ஹெல்த்தியான இந்த நேந்திரம் பழத்தை என்னோட குட்டி சாப்பிட மாட்டாங்க, நிறைய பேர் கூட சாப்பிட மாட்டாங்க. அதனால் நான் இந்த மாதிரி வித்தியாசமாக ட்ரை பண்ணி பார்த்தேன். ரொம்பவே விருப்பப்பட்டு சாப்பிட்டாங்க. இப்போ நேந்திரம்பழம் எல்லாத்தையுமே கட் பண்ணிவிட்டு இட்லி பாத்திரத்தில் வச்சு ஒரு 10 நிமிஷத்துக்கு இந்த மாதிரி வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து வேற ஒரு தட்டுக்கு நம்ம எல்லாத்தையுமே மாற்றி எடுத்துக்கலாம்.
இப்போ இது ஓரளவுக்கு அரைனதுக்கு அப்புறமா இது அப்படியே நம்ம கட் பண்ணி தோல் எல்லாத்தையுமே தனியாக எடுத்து உரித்து எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம அடுத்ததாக தோல் எல்லாத்தையுமே உரித்து எடுத்து ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கலாம் இந்த மாதிரி. இப்போ இதை வந்து நீங்கள் மிக்சி ஜாரில் கூட அடித்து எடுத்துக்கலாம். இல்லைனா இந்த மாதிரி மசிச்சு விட்டுக்கோங்க ஒரு மத்து வச்சு. இந்த மாதிரி மசிச்சு விடும்போது ரொம்பவே ஈஸியாக இருக்கும். சூடாக இருந்தாலும் பரவாயில்ல, ஈஸியாகவே நம்ம மசிச்சு விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு இருக்கணும், நல்லா நைஸாக இருக்கணும். இப்போ இந்த அளவுக்கு மசிச்சாச்சு. இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம எடுத்து விட்டுறலாம். இதில் நல்லா ஒரு கப்பளவு தேங்காய் துருவல், ஒரு பிஞ்சளவு உப்பு, வாசத்துக்காக ஏலக்காய் தூள், உங்களுடைய சுகர் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் நாட்டு சக்கரை சேர்த்துக்கோங்க. நான் 3/4 கப்பு சேர்த்துருக்கேன். நல்லா நீங்கள் ஸ்வீட் சாப்பிடுவீங்க அப்படின்னா ஒரு கப்பு கூட சேர்த்துக்கோங்க. ஆப்பச்சோடா 1/4 டீஸ்பூன் அளவு சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு கோதுமை மாவு வந்து நல்லா ஒரு கப் அளவு சேர்த்துக்கோங்க. கோதுமை மாவு ஒரு கப் அளவு சேர்த்து பாருங்கள். ரொம்ப தண்ணியாக இருந்துச்சு அப்படின்னா இன்னும் கொஞ்சம் கூட கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். எனக்கு ஒரு கப்பு சேர்க்கும் போதே இந்த அளவுக்கு நல்லா திக்னஸ் வந்துருச்சு. இப்போ கையை நல்லா கழுவி எடுத்ததுக்கப்புறம் கையில் கொஞ்சமாக நெய் இல்லாட்டி ஆயில் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. குட்டியாக செய்கிறதுனாலும் செஞ்சுக்கலாம், இல்லை இந்த மாதிரி நல்லா பெருசாக கூட தட்டி போட்டுக்கலாம். இந்த மாதிரி பெருசாக தட்டி போடும்போது ஒன்று சாப்பிட்டாலும் நல்லா சூப்பராக இருக்கும், சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். இதே போல் மிச்சம் இருக்கக்கூடிய எல்லாத்தையுமே நான் செஞ்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ அடுத்ததாக ஆயில் வந்து நல்லா ஹீட் ஆயிருச்சு. நல்லா ஆயில் ஹீட் ஆனதுக்கு அப்புறமா அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுக்கோங்க. கொஞ்சமாக ஹையில் வச்சிட்டிங்கனாலும் மேலே நல்லா கருகி போயிடும், உள்ளே வந்து வேகாது. இது வந்து நல்லா கலராக வரணும், அதே நேரத்தில் உள்ளே வேகணும் அப்படின்றனால சிம்மில் வச்சே குக் பண்ணுங்கள். திருப்பி திருப்பி விட்டுட்டே இருங்க. இப்போ சூப்பராக நமக்கு ரெண்டு சைடையுமே கலர் வந்துருச்சு. இப்போ இது எல்லாத்தையுமே நான் நல்லா ஆயிலை வந்து வடிகட்டிட்டு எடுத்துக்கிறேன். ஆயில் குடிக்காது, எடுத்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நான் மிச்சம் இருக்கக்கூடிய எல்லாத்தையுமே இதே போல் பொரித்து எடுத்துக்கிறேன். ஒன்றா சேர்த்து பொரிக்கும் போது ஒன்றோட ஒன்று ஒட்டாது, ரொம்ப சிம்பிளாகவே பொரித்து எடுத்துக்கலாம். அவ்வளவுதாங்க. அருமையான குழந்தைகளுக்கு பிடிச்ச ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் கொடுக்கலாம். பெருநாள் டைம்லேயும் நீங்கள் செஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லை, குழந்தைகளுக்கு ஸ்நாக்ஸுக்கு வெறும் வாழைப்பழத்தை வைக்காமல் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த அருமையான வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் அண்ட் ஷேர் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோட பார்க்கலாம்.